Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னாக்கா, அடுத்தடுத்து கல்யாண சீசன் வருதுங்க, முகூர்த்த சீசன். அதனால் இன்றைக்கி பட்டு சாரீஸ் காட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரானிக் ஜக்கார்டு சாரீங்க, மீனா ஒர்க் டிசைனோட வந்துடும். சில்வர், காப்பர், ஜரிகை எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். ஒரு சாம்பிளுக்கு 4-5 சேரீ வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீதி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஓப்பன் பிக் பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவோம், நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு 1300 மட்டும்தாங்க. நாங்களே பார்த்தீங்கன்னாக்கா 1700க்கு மேலே கொடுத்துட்ருந்தோம், 1800 கொடுத்துட்ருந்தோம். ஆஃபராக வந்து உங்களுக்கு 500 ரூபாய் குறைச்சி 1300க்கு தாங்க கொடுக்குறோம். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும், நல்ல ரிச் லுக்கில் இருக்குங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இது ஜரிகை வருங்க. இது பார்த்தா பிரிண்ட் மாதிரின்னு நினைக்காதீங்க, ஜரிகை ஒர்க்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா காப்பரு, இந்த மாதிரி சில்வரு, இந்த மாதிரி ரெண்டு ஜரிகை ஒர்க் வரும். பார்டர்லேயும் நல்ல ஜரிகை ஒர்க்கோட லுக்காக சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கும். கோர்வை பார்டரோட கொடுத்துருக்கோங்க. இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண பொண்ணே வந்து தாராளமாக வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு நல்ல ரிச் லுக்கில் கிராண்ட் லுக்கில் இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மெரூன் கலரில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும், ஜரிகை ஒர்க்கு. முந்திலையும் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கு டபுள் பார்டரோட வந்துடும், பார்த்தீங்கனாலே தெரியும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிற சாரியில் எது பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிசைன் வருங்க. நல்ல ஒரு லீஃப் டிசைனில் மீனா ஒர்க் டிசைனுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மீனா ஒர்க் வந்துடும். கோர்வை பார்டரோட கொடுத்துருக்கோம். இது ஏன் நாங்கள் ஆஃபரில் கொடுக்குறோம்னாக்கா சாரீ நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஜஸ்ட்டு 1300 மட்டும்தான். நாங்களே பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு 1800 கொடுத்துட்ருந்தோம். ஆஃபராக வந்து உங்களுக்கு 500 ரூபாய் குறைச்சி கொடுத்துருக்கோங்க. இந்த சாரீ ஃபுல்லாக சூப்பராக மெட்டீரியல் நல்லா இருக்குங்க. அதாவது நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இருக்குது அவைலபிள். நீங்கள் எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. மார்க்கெட் ப்ரைஸே பார்த்தீங்கன்னாக்கா 2000க்கு மேலே போகும். நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 1300 மட்டும்தான் கொடுக்குறோம், ப்ளஸ் ஷிப்பிங்கோடு வந்துடுங்க.
இது பார்த்தீங்கன்னாக்கா saree full and full உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் அப்புறம் ஜரிகை வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஜரிகை ஒர்க்கோடைய கோர்வை பார்டர் வந்துடும். இந்த மாதிரி பூ டிசைன் வந்துடும், லீஃப் டிசைன். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கோடைய ஜரிகை ஒர்க் வந்துடும். கான்ட்ராஸ்ட்டு மீனா ஒர்க்கோடைய ஜரிகை ஒர்க்கு, பார்டருக்கு ஜரிகை, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கல்யாண பொண்ணே தாராளமாக வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு லுக்காக சூப்பராக ரிச் லுக்கு கொடுக்குங்க. Saree நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்குது. எல்லா சாரீஸுமே கலர்ஸும் சரி டிசைன்ஸும் சரி நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும். நான் காட்டுற சாரீஸில் எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சாரீ ஃபோட்டோ அனுப்புகிறோம், ஓப்பன் பிக்கு. ஒரு வாய்ஸ் மெசேஜ் கூட போடுங்க. எலக்ட்ரானிக் ஜக்கார்ட் சாரீ அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டிங்கன்னா கூட நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்பிடுவோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ. ஆரஞ்சு கலர் சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காப்பர் சில்வர் ஜரிகை வரும். பார்டருக்கு ஜரிகை ஒர்க்கு, கோர்வை பார்டரு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. இது ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஜஸ்ட் 1300 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நீங்கள் கூட மற்ற கடையில் விசாரிச்சுட்டு கூட தாராளமாக வாங்கிக்கலாங்க. எலக்ட்ரானிக் ஜக்கார்ட் சாரீங்க. மீனா ஒர்க் டிசைனோட நாங்கள் ஜஸ்ட் 1300 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிஃப்ட் பர்பஸ் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால் குயிக்காக வாங்கிக்கோங்க. இது நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு குங்குமப்பூ colour saree. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைனில் சில்வர் ஜரிகை வந்துடும். ப்ளஸ் காப்பர் ஜரிகை பார்ட்ரு ஜரிகை ஒர்க்கோட கோர்வை பார்டர் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மீனா ஒர்க்கோட டபுள் சைடு முந்தி வந்துடும். டபுள் சைடு பார்டர் முந்தி, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. சாரீ வியர் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்குங்க. அட்ராக்டிவாக இருக்கும், ரிச் லுக்கோடு இருக்கும். எந்த சாரீ வேணுமோ டப்புன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் விசாரிச்சுட்டு கூட தாராளமாக வாங்கலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட நம்ம கொரியர் போட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆனந்தா blue colour with pink combination.
Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கிராஸ் டிசைன் வந்துடும். இதுலேயுமே சில்வர் காப்பர் ஜரிகை வந்துடும். பார்டருக்கும் ஜரிகை ஒர்க்கோடைய கோர்வை பார்டர் வந்துடும். முந்தி பாருங்கள், எவ்வளோ கிராண்ட் லுக்கில் மீனா ஒர்க் டிசைனோட சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது எலக்ட்ரானிக் ஜக்கர் சாரீங்க. அதனால முந்தி டிசைன் இந்த மாதிரி கிராண்ட் லுக்கில் தான் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸுங்க, வித் பார்டர் ஜரிகை பார்டர் வந்துடும். இதுக்கு நீங்கள் நல்லா டிசைன் பண்ணி ப்ளவுஸ் போடும்போது இன்னும் நல்லா கிராண்ட் லுக்கில் சூப்பராக இருக்கும். இப்போ நான் காட்டியிருக்கிற சாரியில் உங்களுக்கு எந்த சாரி வேணும்னாலும் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு சும்மா காமிக்கிறேன். அதில் பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெந்தய கலர் சாரி வித் இந்த லாவெண்டர் காம்பினேஷன் வரும். இந்த சாரி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரி வித் இந்த ப்ளூ கலர் காம்பினேஷன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தா ப்ளூ கலர் சாரி வித் இந்த மயில் க்ரீன், மயில் பச்சை கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு பிங்க் கலர் சாரி இந்த ப்ளூ கலர் காம்பினேஷன். ஜஸ்ட் 1300 ப்ளஸ் shipping மட்டும்தாங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இது நல்ல ஒரு க்ரீன், கிளிப்பச்சை green colour saree with red combination. டிசைனுமே சூப்பராக லுக்காக அட்ராக்டிவாக இருக்கும். கிராண்ட் லுக்கில் இருக்கும், ரிச்சாக இருக்குங்க கட்டிட்டு போனீங்கன்னா. இது நல்ல ஒரு டசர் க்ரீன் கலர் சாரீ வித் பார்த்தீங்கன்னாக்கா மெரூன் கலர் காம்பினேஷன். நான் காட்டுறதுல எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனுடைய ஓப்பன் பிக் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பும்போது, இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பும்போது உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்பிடுவோம். இது நல்ல ஒரு dark Ananda blue colour saree with maroon combination. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு குங்கும பூ கலர் சாரி வித் ப்ளூ கலரில் காம்பினேஷன், கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அரக்கு பச்சை கலர் சாரி வித் பாட்டில் ஆனந்தா கலரில் காம்பினேஷன், அதாவது கான்ட்ராஸ்ட் வந்துடும் உங்களுக்கு அது. இது நல்ல ஒரு டபுள் ஷேட் கொடுக்கும் சாரி. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு green colour saree, bottle green colour saree with இந்த லாவெண்டர் கலரில் கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா onion pink colour saree with maroon contrast. Just 1300 plus shipping மட்டும்தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஒரு சாரி வேணும்னா கூட நம்ம கொரியர் போட்டுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு orange colour saree with red Colour combination. இது பார்த்தீங்கன்னாக்கா Black colour saree with pink contrast combination. First கமெண்ட்ல குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். நீங்கள் அதுலேருந்து பார்த்து கூட சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.